நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு Karu nagarajan இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு Karu nagarajan.
வணக்கம் சார்.
வணக்கம். இப்ப முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22ஆம் தேதி கூட்ட போறீங்க. அதற்கான முன்னெடுப்புகள்லாம் ஒரு பக்கம் தொடங்கிட்டீங்க. இந்த முருக பக்தர்கள் மாநாடு சங்கிகளின் மாநாடு, மத ரீதியிலான பிளவுகளை உண்டு பண்ண இந்த மாதிரியான முயற்சியை நீங்க மேற்கொண்டு வர்றீங்க அப்படிங்கிற விமர்சனம் வருது. எப்படி பாக்குறீங்க? உங்க பதில்?
இந்த விமர்சனத்தெல்லாம் நான் ரொம்ப கேவலமா பாக்குறேங்க. எல்லா சமூகத்தினுடைய எல்லா மதத்தினுடைய மாநாடுகள் நடக்குது. ஒவ்வொரு சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய பிரசங்கம் பண்ணக்கூடியவங்க கூட பல்லாயிரக்கணக்காக ஒன்று கூடி எல்லாம் பண்றாங்க. அப்ப இதை மட்டும் விமர்சிக்கிற முருகர் பக்தர்கள் மாநாடு போட்டா விமர்சிப்பீங்களா? அவங்க எல்லாம் சங்கின்னு சொன்னா இவங்க எல்லாம் சொங்கின்னு தான் சொல்லணும். யோசிச்சு பாருங்க, என்னங்க எல்லா மதத்திற்கும் இருக்கிற உரிமை 85% இந்து மக்கள் வாழக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கிற இந்து மக்களுக்கு அந்த உரிமை இல்லையா? அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மாநாடு போடாம அரசியல் சார்பு இல்லாம நடத்தினா அதை குறை சொல்றதா உங்க நோக்கம் லட்சியம்னா, இதெல்லாம் ஒருதலைபட்சமான மதச்சார்பான இயக்கங்கள், அதை சார்ந்தவர்கள் தான் இதை பற்றி பேசுவார்கள். நான் எந்த மதத்தையும் சொல்லவில்லை, எல்லாருமே நடத்தட்டும். அவங்களுடைய கொள்கை, பண்பாடு, பழக்க வழக்கங்கள், தெய்வீக பழக்க வழக்கங்கள் எல்லாம் அவங்கவுங்க கடைபிடிக்கட்டும். இந்துக்கள் கடைபிடிச்சா மட்டும் கேலி பண்றது, இந்துக்கள் மாநாடு போட்டா மட்டும் குறை சொல்றதுன்னா என்ன? இதெல்லாம் ஒரு அர்த்தமில்லாத செயல் சார். மக்கள் வெறுப்படைவாங்க அவங்க மேல.
இல்ல, இதை எப்படி அவங்க வேறுபடுத்துறாங்கன்னா, அனைத்துலக முத்தமிழ் murugan மாநாடு அப்படின்னு போன வருஷம் ஆகஸ்ட்ல தமிழ்நாடு அரசு சார்பா இந்து அறநிலையத்துறை கூட்டுனாங்க. உலகெங்கும், அதாவது 27 நாடுகள்ல இருந்து முருக பக்தர்கள் கலந்துகிட்டாங்க. அது வந்து ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கு அடிகோலிட்டது. ஆனா நீங்க நடத்தக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய இந்த murugan மாநாடு அப்படிங்கிறது வந்து திருப்பரங்குன்றம் மலை மீது எழுந்த சர்ச்சையில இஸ்லாமியர்களுக்கு விரோதமா பிளவுவாதத்துக்கு ஆதரவா நடத்துறீங்க அப்படின்னு வேறுபடுத்தி விமர்சிக்கிறாங்க. இந்த வேறுபாட்டை எப்படி பார்க்கலாம்?
வேறுபடுத்துறது அவங்கவுங்க மனசை பொறுத்து தாங்க இருக்கு. இப்போ உங்க மனசுலயே இருக்கு வேறுபாடு. உங்க ஊடகத்துல நீங்க எப்படி நினைச்சு செய்தி வெளியிடுறீங்களோ அது கூட ஒரு வேறுபாடு தான். முருக பக்தர்கள் மாநாடு ஒத்த கடையில இல்ல நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
இல்ல, நாங்க எந்த வேறுபாடும் நினைக்கல. இல்ல திரு Karu nagarajan, ஒரே நிமிஷம். நான்
முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில நடக்குது.
ம் ம்
ஏன் மதுரையை சுத்தி திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, ஏறத்தாழ அறுபடை வீடுகள்ல அங்க 3 வீடுகள் அங்க இருக்கு. அது அந்த இடத்துக்கு பக்கத்துல, பழமுதிர்ச்சோலைக்கு பக்கத்துல ஒத்தக்கடையில ஒத்தக்கடையோ அல்லது ரிங் ரோட்லயோ நம்ம நடத்துறாங்க.
ம்
மதுரைங்கிறது தமிழ்நாட்டினுடைய ஒரு மையப்பகுதி. எல்லாரும் வருவதற்கும் போவதற்கும் பக்தர்களுக்கும் எளிதா இருக்கும்.
ம்
அந்த நோக்கத்தெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்களா?
ம்
அந்த மலை பிரச்சனையை மட்டும்தான் பார்ப்பீங்களா?
ம் ம்
அது ஆண்டா எனக்கு murugan எல்லா குன்றுதோறும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார்ன மாதிரி திருப்பரங்குன்றமே மலை மேலதானே murugan இருக்கிறாரு. நீங்க படுக்கட்டைகளை நூற்றுக்கணக்கான படிக்கட்டுகளை தாண்டி ஏறி தானே முருகனுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும்.
ம் ம்.
அந்த விவாதத்துக்கெல்லாம் நீங்க ஏன் வர்றீங்க? முருக பக்தர்கள் ஒன்று கூடி முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு கோஷம் போட்டு சாமியை கும்பிட்டு அந்த மாநாட்டுக்கு வந்து அங்க கிடைக்கக்கூடிய பக்தி உரை, அருள் உரை, பெரியவர்கள்லாம் கலந்து கொள்ளக்கூடிய பேசக்கூடிய கருத்துக்களை கேட்டு திரும்புறதுல உங்களுக்கு என்னங்க கசப்பு?
ம்.
உங்களுக்கெல்லாம் உங்களை சொல்லலை, இதை பத்தி பேசுறவங்கள நான் சொல்றேன். என்ன கசப்பு வந்துருச்சு?
சரி, நான் புரிஞ்சுக்கிறேன். ம்.
நீங்க அரசாங்கம் நடத்தினாலும் சரி, யார் நடத்தினாலும் சரி நடத்துங்க.
ம். ம்.
இன்னும் பல பேர், இன்னும் மறுபடியும் கூட முதலமைச்சர் ஸ்டாலின் மறுபடியும் ஒரு முத்தமிழ் murugan மாநாடு நடத்தட்டும், யார் வேண்டாம்னு சொன்னா?
சரி,
அதுக்காக மற்றவங்க நடத்துறதா அதை இதையும் ஏன் ஒப்பிட்டு பாக்குறீங்க? அரசியல் இருக்கவங்க நடத்துறீங்க, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நடத்துறீங்களா?
ரைட்.
பிரச்சனை வரும்போது நடத்துறீங்க, பிரச்சனைக்கு முன்னாடி நீங்க நடத்திருக்கீங்களா?
ம்.
இது வரைக்கும் திமுக நடத்திருக்கா இந்த தமிழ்நாட்டுல?
ம்.
திமுக ஆட்சி அரசியல் கட்சி தொடங்கியதுல இருந்து ஒரு முத்தமிழ் murugan மாநாடு இது வரைக்கும் நடத்திருக்காங்களா?
ம்.
அப்ப இப்ப நடத்துறது வந்து சந்தர்ப்பம் நான் சொல்லவா?
சரி,
யோசிச்சு பாருங்க.
ஓகே. நன்றி திரு கருநகராஜன். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு. நீங்க என்னையோ மாலை முரசு ஊடகத்தையோ குறை சொல்லலை அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். எந்த விதமான சார்பு நிலையும் இல்லாம உங்களுடைய கருத்து மக்களிடம் போய் சென்று சேர வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில தான் உங்களுக்கான அந்த தொலைபேசியில இணைந்து கருத்துக்களை பெறக்கூடிய அந்த முயற்சியை நாங்கள் மேற்கொண்டோம். நன்றி, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.